Arakural பார்வையாளருக்கு வாழ்த்துக்கள். நான் உங்கள் நியமத் முகமது. இன்றைய நாளின் முக்கிய செய்திகளை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சார் பணிகள் நேற்றோடு முடிவடைந்திருக்கிறது. வரைவு வாக்காளர் அறிக்கை முப்பத்தி ஒன்றாம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியாக இருக்கிறதாம். இந்த வரைவு வாக்காளர் அறிக்கையில் ரெண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது மொத்தமுள்ள பதினஞ்சு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் வாக்காளர்களில் பத்தொன்பது சதவீதம் பெயர்கள் நீக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் நம்ம தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க வருத்தப்பட்டிருக்கோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தமுள்ள வாக்காளர்கள் ரெண்டு புள்ளி எண்பத் ரெண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் நீக்கப்படுறாங்களாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே சார் பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு. வரைவு வாக்காளர் அறிக்கையும் வெளிவந்திருக்கு. அதில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கார்கள். இப்போ அந்த நீக்கப்பட்டவர்களுக்காகவும் புதிதாக பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் புதுசாக வாக்காளர் வாக்காளர் அட்டை வாங்கணும்ல அவர்களுக்காகவும் இன்றும் நாளையும், அதாவது சனி ஞாயிறு, அதே போல் அடுத்த வாரம் மூன்றாம் தேதி நான்காம் தேதி சனி ஞாயிறு இரு இந்த நான்கு நாட்களும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்காளர் அட்டை சிறப்பு முகாம் நடக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தகுதி இருந்தும் அந்த தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேரில் நீக்கப்பட்டாங்கல்ல அவர்களும் பதினெட்டு வயது அடைந்த இளைஞர்களும் ஃபார்ம் சிக்ஸ் ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதோட ஒரு உறுதிமொழி பத்திரத்தையும் கொண்டு கொடுத்தாக்கா அவர்கள் வாக்காளராக சேர்த்துக்கொள்ளக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த ஏற்கனவே அந்த தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர்லேருந்து விடுபட்டவர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு தங்களுடைய பெயரை வாக்காளர் அடையாள இறுதி வாக்காளர் பட்டியல் வரும்போது அதில் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளணும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதை கொஞ்சம் பார்த்துங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் இந்தி அல்லது ஆங்கிலம் அல்லாத மொழிகளில் உரையாற்றியது சமீபத்தில் நடந்த கூட்டத்தொடர் மிக அதிகமாக உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. மிக அதிகமாக உரை நிகழ்த்தப்பட்ட மொழி எதுனாக்கா தமிழ் தான். இது யார் சொல்லியிருக்காருனாக்கா மதுரையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் அவர் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் நடந்த அந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது முறை ஐம்பது உரைகள் தமிழ் மொழியில் நிகழ்த்தப்பட்டிருக்குது. தமிழ் மொழியில் தான் அதிகமான உரைகள் இந்தியா அல்லது ஆங்கிலம் அல்லாத மொழியில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது எப்படின்னாக்கா இந்தி திணிப்பிற்கும் சமஸ்கிருத திணிப்பிற்கும் தமிழ்நாடு ஆற்றும் எதிர்வினை அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு சு வெங்கடேசன் அவர்கள் எம்பி அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பியாக இருந்தாலும் கூட தமிழ் மொழி வந்து ஒரு தீராத பற்றும், ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே வேள்பாரிங்கிறவர் நாவல் எழுதினது கூட அவர் தான். ஆனந்த விகடன் வந்துச்சுல்ல வேள்பாரி தொடர், அந்த அந்த நூலுடைய ஆசிரியரும் திரு சு வெங்கடேசன் அவர்கள் தான். அவர் வந்து திமுக உறுப்பினர்களோடு இணைந்து கம்யூனிஸ்ட் உறுப்பினர் என்ற நிலையும் தாண்டி தமிழுக்காக தமிழ் மொழியில் தான் உரையாற்றுவார். நாடாளுமன்றத்தை அப்படி கேள்விகள் கேட்பார். ஒரு சிறந்த எம்பியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் திரு சு வெங்கடேசன் அவர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு வாக்களிக்காத மக்களும் கூட திராவிட மாடல் ஆட்சியை பாராட்டுகிறார்கள். ஆனால் அதாவது திமுகவுக்கு வாக்களிக்காத மக்களிடம் கூட இந்த திராவிட மாடல் ஆட்சி நல்ல பெயரை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் பாஜகவுக்கு வாக்களித்த மக்களும் கூட அந்த ஒன்றிய ஆட்சியை கழுவி கழுவி ஊற்றும் விதமாக பாஜகவின் செயல்பாடு இருக்கிறது என்று திருவண்ணாமலை நடந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வடமா வட மாநிலங்களில் வாக்குகளை பெறுவதற்காக திமுகவை தாக்கி பேசுவதை தங்களுடைய கொள்கையாக வைத்திருக்கிறது பாஜக. பார்த்தீங்கன்னாக்கா அகமதாபாத்தில் நடந்த கூட்டத்தில் திமுகவை தாக்கி பேசுகிறாரு அமித்ஷா. திமுகவை இந்த தேர்தலில் தோற்கடிப்போம் அப்படின்ட்டு அகமதாபாத் அகமதாபாத்துக்கும் தமிழ்நாடு குஜராத்தில் உள்ள அகமதாபாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அங்கே நடக்கிற கூட்டத்தில் போய் பேசுகிறாரு திமுகவை நாங்கள் தோற்கடிப்போம் அப்படின்ட்டு. ஓகேயா? இது எப்படின்னாக்கா மக்களிடையே மத பிரிவினையை உண்டாக்கி, ஏன்னா திமுகவை பற்றி ஒரு தப்பு தவறுமான வார்த்தைகளை வந்து அங்கே போய் பிரச்சாரம் பண்ணி அதன் மூலமாக தேர்தலில் வெற்றி பெறலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது. ஆனால் இப் இப்படியெல்லாம் அவர்கள் பேசுவதை புரிந்து கொண்ட யூடியூபர்கள், படித்தவர்கள் திமு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து அவங்க வந்து இந்த திமுகவுக்கு ஆதரவாக வடமாநில யூடியூபர்கள், தமிழ்நாட்டு யூடியூபர்கள் கிடையாது, வடமாநில யூடியூபர்கள் திமுகவுக்கு ஆதரவாக அங்கே பாஜகவுடைய இந்த பொய் பிரச்சாரத்தை முறி முறியடிப்பதற்காக அங்கே வந்து வீடியோலாம் பண்ணியிருக்காங்களாம். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருமாவளவன் கேள்வி கேட்டிருக்காரு. இப்போதான் அவர் சொன்னார், தம்பி சீமானும் தம்பி விஜயும் ஆர்எஸ்எஸ்ஸின் குழந்தைகள் அப்படின்ட்டு. இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு. ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவோ இப்போ இந்தியா முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிற கிறிஸ்தவ மதத்திற்கு எதிரான அந்த சங்கிகள் செய்யக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு எதிராகவோ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வாய் திறந்தாரா, ஏன் பேசலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. பேச மாட்டார். அவர் தமிழ்நாட்டு திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கே பேசலை, சைலண்டாக இருந்தார். அந்த கட்சியை சேர்ந்த நிர்மல்குமார், அருண்ராஜ் ஐஆர்எஸ் முன்னாள் ரிட்டையர்டு, அவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, இதில் வந்து திமுக தான் அரசியல் செய்யுது அப்படிங்கிற ரீதியில் பேசினாங்க. அதாவதுனாக்கா திமுக வந்து அந்த கோர்ட்டுடைய ஆர்டரை வந்து செயல்படுத்தியிருக்கணும். அவங்க வந்து அந்த தர்காவுக்கு பக்கத்தில் உள்ள கல்தூணில் போய் தீபம் ஏற்ற போனாங்கல்ல, அதில் போய் அதை வந்து தடுத்துக்கக்கூடாது, கோர்ட்டுடைய ஜிஆர் சாமிநாதனுடைய உத்தரவை செயல்படுத்த அனுமதிச்சிருக்கணும் அப்படின்ட்டு திமுக செஞ்சு தான் தப்பு மாதிரி இந்த அருண்ராஜ் ஐஏஎஸ் ஐஆர்எஸ் பேட்டி கொடுத்திருந்தாரு. ஓகேயா? இப்போ அந்த விஷயத்துலேயே அவருக்கு பதில் சொல்லலை. இப்போ நேற்று கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் சங்கிகள் நடத்திய இந்த கிறிஸ்தவ மதத்திற்கு எதிரான இந்த பிரச்சனை சமயத்திலையும் அவர் வாய் திறக்காமல் அமைதியாக இருக்கார். ஏன் வாய் திறக்கும் பேசலை? சனாதனத்திற்கு எதிராகவும் இந்த இந்த வந்து பாஜக தங்களுடைய கொள்கை எதுன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்க செய்யக்கூடிய இந்த அட்ராசிட்டி அடாவடித்தனங்களை கண்டித்து எதற்காக விஜய் பேசலை அப்படின்ட்டு திருமாவளவன் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் கேள்வி கேட்டே இருக்க வேண்டியதுதான், இவர் பேச மாட்டார். ஏன்னா விஜய் என்பவரே அவர் சொன்னது போல ஆர்எஸ்எஸ் குழந்தை தான். ஆர்எஸ்எஸ் செயல் திட்டங்களை இங்கே தமிழ்நாட்டில் செயல்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டு கட்சி தொடக்க வைக்கப்பட்டவர் தான் வைக்கப்பட்டவர், அவராக விரும்பி வரல, வைக்கப்பட்டவர் தான் இந்த விஜய். ஏன்னா விஜய் ஜோசப் விஜய்ன்ட்டு அதை பெரிய பிரபகண்டா பண்ணது யாருனாக்கா எஸ் எச் ராஜா. அதன் மூலமாக கிறிஸ்தவ வாக்குகள் அப்படியே திமுக விழக்கூடிய கிறிஸ்தவ வாக்குகளில் ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சேதாரத்தை உண்டாக்குனா கூட அது வந்து நமக்கு கெயின் தான் அப்படின்ட்டு பிஜேபி நினைக்குது. அதே போல் சீமானை உருவாக்குறது இருக்குனாக்கா அங்கே சீமான பாருங்க, இப்போ ஒரு நாலஞ்சு தொகுதிகளில் முஸ்லீம் லீக் போட்டியிடக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்கள் நியமிச்சிருக்காரு, போட்டிருக்காரு தன்னுடைய கட்சி சார்பாக. அவர் சொல்லியிருக்காரு, நான் திருச்சியில் நடந்த மாநாட்டில் தான் அறிவிப்பேன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எம்பி எம்எல்ஏ தொகுதி யார் பிடிக்க போகிறாங்கன்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் கூட ஒரு நாலஞ்சு லிஸ்ட் வந்திருக்கு. ராணிப்பேட்டை, கடையநல்லூர், நாகப்பட்டினம் இந்த தொகுதியில் யாராக நிற்க போகிறாங்கன்ட்டு ஒரு முஸ்லீம் வேட்பாளர் லிஸ்ட் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்டவர் தான். அவர் சமீபத்தில் பாரதியாரை பற்றி சப்போர்ட் பண்ணி அவர் இப்படியெல்லாம் மேடையில் பேசினார் என்பது தெரியும். அது நடந்துக்கிட்டே செயலில் நடந்துட்டுருக்கு. அப்புறம் கரூரில் நடைபெற்ற விஜய் கூட்டத்தில், அதாவது ரோட் ஷோவில் நாற்பத்தி ஒரு பேர் நெரிசலில் சிக்கி இருந்தார்கள் அல்லவா, அந்த விஷயம் அந்த அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு. இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் மற்றும் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இந்த நாலு பேருக்கும் சிபிஐ சம்மன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டெல்லியில் வந்து ஆஜராகி எங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே ஒருத்தர் பேர் டெல்லி போயிருந்தாங்க, விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இப்போ திரும்பவும் அழைச்சிருக்காங்க. அவங்க டெல்லி போய் சிபிஐ கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விளையாட்டு செய்திகள் ரெண்டு இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, விஜய் ஒரு நடிகர், அவர் தொடர்ந்து இப்போ அரசியல் மேடைகளை தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவரையே மிஞ்சுற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது யாருனாக்கா, சமீபத்தில் அதிமுகலேருந்து அதிமுக நீக்கப்பட்டு என்ன திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருந்த செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சார். அவர் தான் இப்போ வந்து விஜயே விஜயை மிஞ்சுற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, விஜய் வந்து ஆயிரம் கோடி சம்பாத்தியத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. விஜய் வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிக்கிறாரு. அவருக்கு சம்பளம் பார்த்தா இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு, வருஷத்துக்கு நாலு படம் நடிக்க வேண்டிய விஜய் ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி கணக்கு வச்சுக்கிட்டா கூட ஆயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இன்னொரு இப்போ என்ன சொல்லியிருக்காருனாக்கா, விஜய் வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்காம வரைக்கும் நான் ஓய மாட்டோம், நாளைக்கே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தேர்தல் நடந்தாலும் கூட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தவெக தான் ஜெயிக்கும் அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காரு. அவரே கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிப்பாரான்னு டவுட்டாக இருக்குது. இன்னைக்கு மலேசியாவில் நடைபெற்ற ஜனநாயகம் கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் போய் என்ன பேசியிருக்காருனாக்கா, திக்கு தெரியாத காட்டில் இருந்தேன், அதிமுக நீக்கப்பட்ட பிறகு நான் என்ன செய்வது ஏது செய்வது தெரியாமல் நான் திக்கு தெரியாமல் இருந்தேன், என்ன அரவணைச்சிக்கிட்டு கேட் நான் கேட்காமலே கேட்டதும் கொடுப்போனே கிருஷ்ணா கிருஷ்ணா என்பது போல நான் எதுவுமே கேட்காமலே எனக்கு பதவிகள்லாம் கொடுத்து என்னை அங்கீகரிச்சிருக்காரு அப்படின்ற கண்ணீர் மல்க கதறியிருக்காரு நம்ம செங்கோட்டையன். ஓவராக போயிட்டு இருக்கு நடிப்பு, என்ன பண்ணுறது, டெய்லி ஏதாவது சொல்லியிருக்காரு சொல்லிடுறாரு. விஜய் முதலமைச்சராக்க விட மாட்டோம், எங்கள்கிட்ட நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, கூட்டம் இருக்குது அப்படின்ட்டு ஏதோ பேசிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்குமார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சரத்குமார் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, விஜய் என்னால் ஒரு அரசியல்வாதாக பார்க்கவே முடியலைங்க, என்ன வாய்ப்பே கிடையாது, அரசியல் மாதிரி நினைக்கவே முடியல என்னால் அப்படின்னாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா மிட் நைட் எட்டு மணிக்கு முழிப்பு வந்தோடனே ஒய்ஃப்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு உடனே பிஜேபியோட போய் தன்னுடைய கட்சியை சமத்துவ மக்கள் கட்சியை இணைச்சவர் தான் சரத்குமார்.
இப்போ ரெண்டு தினம் என்ன சொல்லியிருந்தாரு, எனக்கு வருகின்ற தேர்தல் எனக்கு வந்து தேர்தல் போட்டியிட வாய்ப்பு வந்தாலும் கூட நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், என்னுடைய சீட்டை வந்து வேற யாருக்கா கொடுத்துருவேன் அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருனாக்கா, விஜய் வந்து விஜய் போன்ற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நெருங்கி பழகிறது இல்லை, மக்களோட கலந்து பழகாத காரணத்தினால அவர்களை பார்க்கணுங்கிற ஒரு வெறியில கூட்டம் இப்படியெல்லாம் கூடுது. எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயே நான் நடத்தின கூட்டத்துக்கெல்லாம் மாநாட்டுக்கெல்லாம் இதை விட அதிகமான கூட்டம்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் மொபைல் ஃபோனு இந்தளவுக்கு சோசியல் மீடியாலாம் இல்லாத காரணத்தால என் எனக்கு வந்து கூட்டம் கூட்ட கூட்டத்தை பற்றியெல்லாம் பெருசாக வெளில வரல அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு சரத்குமார். ஓகே, இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுதான் இன்றைய முக்கிய செய்திகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. உலகத்திலேயே அதிகமான பெட்ரோல் பெட்ரோல் பம்புகளை கொண்ட மூன்றாவது நாடாக இந்தியா வந்திருக்கு. உலகத்திலேயே மிக அதிகமான பெட்ரோல் பம்புகள் பார்த்தீங்கன்னாக்கா பங்குகள் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பங்குகள் இருக்குது அமெரிக்காவில் முதலிடம். இரண்டாவது இடம் சீனா, அங்கே வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பெட்ரோல் பங்குகள் இருக்கான். இப்போ இந்தியாவில் ஒரு லட்சம் பெட்ரோல் பங்குகளை தாண்டிட்டாங்களாம். ஓகேயா, பெட்ரோல் பங்குகள் ஜாஸ்தியாக இருக்குது. பட் என்ன பெட்ரோல் விலை குறையுதா? வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அப்போ வந்து கச்சா எண்ணெயோட விலை வந்து ஒரு பேரல் நூற்றி டாலர் நூற்றி பத்து டாலர் இருந்துச்சு. அப்போ கூட காங்கிரஸ் அரசாங்கம் யூபிஏ கவர்மெண்ட் இருந்துச்சுல, அவங்க எவ்வளோ விற்றாங்க ஒரு லிட்டர் பெட்ரோலு? ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கச்சா எண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜாக ஒரு எழுபது டாலர் தான் இருக்குது. ஆனாலும் கூட இப்போ நம்ம எவ்வளோக்கு வாங்கிட்டு இருக்கோம்? நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி மூணு ரூபா பெட்ரோலு. டீசல் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு ரூபா போயிட்டுருக்கு. அப்படியெல்லாம் மக்கள்கிட்டேருந்து சுரண்டி கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த காசெல்லாம் எங்கே போகுது என்னன்னு தெரியல. ஆனால் பெட்ரோல் பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு, ஆனால் பெட்ரோல் மற்றும் டீசல் டீசலுடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்பு இந்தியாவில் இப்போது இல்லை என்று தான் கூற வேண்டும். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகேயா, இதுதான் இன்றைய முக்கியமான செய்திகள். எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.